இப்போ எம்பியா மாறின பிறகு முழுக்க முழுக்க அரசியல்ல கவனம் செலுத்துவாரா, இல்ல திரும்பவும் நடிக்கிறதுலயும் கவனம் செலுத்துவாரா?
எனக்கு தெரிஞ்சு இந்த பார்லிமெண்ட் கூட்டம் நடைபெறுகிற ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் அவர் வந்து ஒரு முழு நேர அரசியல்வாதியாக இருப்பார். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த பார்லிமெண்ட் செஷனுக்கு ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காமல் அட்டன் பண்ணுவார். அது மட்டும் உறுதியாக நான் சொல்லலாம். ஏன்னா அது கமல் சார் ஆஃபீஸ்லேயே நம்ம தெரிந்து கொண்ட தகவல்.
ஓகே.
அது அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஆர்வத்தில் ஒரு புதுசாக ஒரு பதவி கிடச்சிருக்கு அப்படிங்கிற அந்த ஆர்வத்தின் விளைவு தான் நான் நினைக்கிறேன். அடுத்த முழுக்க அந்த பதவி காலம் முழுக்க இவர் வந்து ஒரு நாள் கூட லீவு போடாமல் பார்லிமெண்ட்டுக்கு போவாருன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, இப்போ பார்லிமெண்ட் போகிறதுக்கு முன்னால் ஒரு பெரிய ஃபைலோடு தான் அவர் போனார். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. பல விஷயங்களை ஹோம்ஒர்க் பண்ணி என்னென்ன விஷயங்கள்லாம் பேசணும், பல சாரரை சந்தித்து விவசாயிகள் அவங்க இவங்களெல்லாம் மீட் பண்ணி உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏதோ பார்லிமெண்ட்டில் போய் இவர் பேசினாலே உடனே இந்த பிரச்சனையெல்லாம் தீந்துரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் பல தகவல்களை திரட்டிட்டு போயிருக்காரு.
ம்ஹும்.
ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, பார்லிமெண்ட்டில் எல்லாருக்குமே பேசுவதற்கு வாய்ப்பு கிடைப்பதில்லை, கொடுக்கப்படுவதில்லை. அதுதான் முக்கியமான விஷயம். ஆளுங்கட்சி எம்பி அப்படின்னா நீ நல்லா பேசு, மற்றவங்க தூங்குற வரைக்கும் நீங்கள் பேசலாம் அப்படின்னு அனுமதி கொடுப்பாங்க. அதே இது எதிர்கட்சி அப்படின்னா பேச வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க.
ம்.